ராஜராஜ சோழனின் அரசவையில இருந்த புலவர்களும் பெரிய ஆச்சாரிய பெருமக்களும் ஜோதிடர்களும் இந்த பன்றியின் ரூபத்துல வராகி அம்பாள் வந்து உனக்கு கோவிலை கட்ட சொல்லி பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, இந்த இடத்துலயே கட்டுங்க மகாராஜான்னு சொல்றாங்க. உடனே மிகுந்த சந்தோஷம் அடைந்த ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு தெரியுமா? முதல்ல ஒரு சிறிய கோவிலை வராகி அம்பாளுக்காக கட்டுறாரு. கட்டி அம்பாளுக்கு வழிபாடு நடத்திட்டு அம்பாளின் அருளோட பெரிய கோவிலை கட்டுறாரு. இந்த அம்பாளுடைய அருளோட இந்த கோவில் கட்டினதாலதான் இன்னைக்கும் ராஜராஜ சோழனின் பெருமையை சொல்லும் விதமா நம்ம இந்திய திருநாட்டுக்கும் நம்ம தமிழகத்துக்கும் பெருமை சேர்க்கும் விதமா இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் இன்னும் எத்தனை எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் அந்த கோவில் பெருமை வந்து என்னென்னைக்கும் பரவி இருக்குதுங்க. தஞ்சை பெரிய கோவிலுக்கு நீங்க போனீங்கன்னா அம்பாளோட சன்னதிக்கு எதிரில் வராகி அம்மனுக்கு கோவில் இருக்கு, அவசியம் போய் தரிசிச்சுட்டு வாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன், இதை நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இத்தனை ராஜாக்கள் நம்ம ஊர்ல பெருமாள் கோவிலாகட்டும், முருகர் கோவிலாகட்டும், சிவன் கோவிலாகட்டும், எத்தனை எத்தனையோ கற்கோவில் எல்லாம் நம்மளோட ராஜாக்கள்லாம் கட்டியிருக்காங்க. இவங்க எல்லாரும் நிச்சயமா அரண்மனையில் தான் வாழ்ந்திருப்பாங்க. ஆனா இன்றளவும் இந்த கோவிலுக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகக்கூடாது, எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் எத்தனை யுகங்கள் ஆனாலும் இந்த கோவில்கள் நிலைத்து நிற்க வேண்டும்ன்ற முழு எண்ணத்துலதான் அவங்க கட்டியிருக்காங்க. என்னுடைய அரண்மனை எத்தனை ஆண்டுகள் கழிச்சும் நல்லா இருக்கணும், இதை எல்லாரும் பார்க்கணும்னு அந்த ஒரு ராஜா கூட நினைக்கலங்க. அப்பேற்பட்ட புண்ணிய மகான்கள்லாம் பிறந்த பூமியில இந்த தமிழ்நாட்டுல இந்த இந்தியால நாம பிறந்திருக்கோன்ற நினைக்கிறச்சே எனக்கு அப்படியே இந்த வீடியோ போடும்போதே அவ்வளோ சந்தோஷமாவும் பெருமையாவும் இருக்குங்க. நாமளும் இதே மாதிரி நம்ம உயிர் உள்ள வரைக்கும் நம்மளால முடிஞ்சது ஏதோ இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நம்மளால செய்ய முடியாட்டா கூட ஏதோ சின்ன சின்ன ஒரு நல்ல செயல்கள், அறச்செயல்கள், தர்ம செயல்கள் எல்லாம் செஞ்சு அடுத்து வர சந்ததியருக்கு நாம ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கணுங்க. நாம தர தவறான வழிகாட்டியா இருந்துடவே கூடாதுன்றது என்னுடைய எண்ணம். என்னை அந்த அம்பாள் கடைசி வரைக்கும் இப்படியே வழி நடத்தணும்னு நான் அவகிட்ட பிரார்த்தனை பண்றேன். நீங்களும் இதே போல வராகி அம்பாள் கிட்ட உங்களோட நியாயமான கோரிக்கைகளை வைத்து வாழ்வில் வளங்களையும் வெற்றிகளையும் பெற்று கொள்ளுங்கள். அடுத்த பகுதியில இன்னும் அடுத்த சுவாரஸ்யமான அம்பாளின் மகிமையை பத்தி தெரிந்து கொள்ளலாம். நன்றி. ஓம் சக்தி, ஜெய் சக்தி, ஜெய் மாதா.